படிச்சுட்டு பூ போட்ட ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான் நம்ம ஊரில். படிச்சுட்டு விவசாயம் பார்க்கணும்னு வேறு எந்த தொழிலுமே எனக்கு தெரியாது. ஆனால் ஃபஸ்ட்டு பூவை போடணும்னு ஒரு ஐடியா இருந்துச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு பூவை போட்டேன். என்னைய பார்த்து நிறைய பேர் பூ போட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம
வணக்கம்ண்ணே.
ஆ சொல்லுங்கள்.
நம்ம பேர்?
பேர் கிருஷ்ணசாமி, கே கிருஷ்ணசாமி.
ஊர்?
ஊர் பீக்கில்வெட்டி.
இது தாலுகா?
தாலுகா வந்து எட்டியார் தாலுகா, கோயில்பட்டி மாவட்டம்.
இப்போ கோயில்பட்டி மாவட்டமா மாதிரி?
இந்த தூத்துக்குடி மாவட்டம்.
சரி சரி. இது என்னதெல்லாம் விவசாயம் பண்ணிட்டு வர்றீங்க?
விவசாயம் எனக்கு வயசு 51 வயசு விவசாயம் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
பிறந்ததுலேருந்து விவசாயம் தான் பண்ணுதிய?
10 வயசுலேருந்து ஆரம்பிச்சாச்சு.
10 வயசுலேருந்து விவசாயத்தை கைவிடாமல் பார்த்துட்டு வர்றீங்க.
பார்த்துட்டு வரேன்.
என்னதெல்லாம் பயிரிட்டு வர்றீங்க?
இப்போ மக்காச்சோளம் போட்டிருக்கேன், பருத்தி போட்டிருக்கேன், மிளகாய் போட்டிருக்கேன்.
இப்போ நம்ம நிற்கிற இடம் வந்து மிளகா ஃபீல்டுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், மிளகாய் தான்.
இதில் என்னென்ன நோய்கள்லாம் அனுபவிச்சுட்டு வரீங்க?
நோய் வந்து இப்போ சுருட்டைகள் ரொம்ப தாக்குதல் இருக்குது. ரெண்டாவது குழு பூவு கொஞ்சம் நிற்க மாட்டேக்கு.
பூ நிற்கமா?
ஆமாம்.
இப்போ கோயில்பட்டி அப்படின்னாலே மானாவாரின்னு சொல்கிறாங்க. இது முழுக்க மானாவாரியா?
இல்லை, இது எங்களுக்கு மானாவாரியும் இருக்குது, ஆனால் தள்ளி இருக்கு. ஆனால் இங்கே ஃபுல்லாகவே கிணறு பாசனம் தான்.
கிணறுல தண்ணி எப்படின்னு வத்துமா?
தண்ணி நம்ம கிணறு வற்றும், பக்கத்து கிணறு வத்தாது. நம்ம கிணறு வற்ற தான் செய்யும்.
அப்படி
வெட்ட முடியல, சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது.
சரி, இப்போ மிளகாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன கண்ணெலாம் எங்கே வாங்குறீங்க?
கன்று வந்து இதுக்கு முதல்ல செவ்வாய் பெங்களூர் கன்றுனாங்க, ஆந்திரா கன்று வாங்கினோம். அது ஒன்றும் நம்ம தலைக்கு செட் ஆகலை.
சரி.
இப்போ நானாக பாவி நான் என் விதையில் எடுத்தது தான் இப்போ எனக்கு நல்லாயிருக்கு.
ஓ, இதெல்லாம் நீங்கள் எடுத்தது?
ஆமாம், இது பூரா நான் நல்லா ரகமாக பார்த்து எடுத்தது.
இப்போ எங்கள் ஊர் சைடு, இப்போ எங்களுக்கெல்லாம் ஊர் திருநெல்வேலி.
சரி.
எங்கள் ஊரில் மிளகாய் தோட்டம் போடணும்னா உங்கள்கிட்ட வந்து கன்று வாங்கிக்கலாமா?
ஆ, கன்று வாங்கலாம்.
கொடுப்பீங்களா?
ம், நீங்கள் முதலே சொன்னீங்கன்னா பாய் போட்டு கொடுத்துருக்கேன்.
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 ஓ,
இப்போ இது கூட இந்த இன்னும் 10 பாத்தி இந்த புடுங்காவாதி கொஞ்சம் கிடக்கு. இந்த இவ்வளோ கண்ணு சின்ன கண்ணாக இருக்குது.
சரி சரி.
அது எப்படி நம்ம விவசாயத்தை வச்சு ஒரு இதுதானே.
ஓ, அதாவது நட்பு.
ஆமாம், அது நம்ம கொடுக்கலாம். அப்புறம் அங்கிட்டிருந்து உங்கள் ஆற்றுகள் விதைய நம்ம கேட்டு வாங்கலாம்ல.
நிச்சயமா.
ஆமாம்.
இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ மிளகாயில் வந்து இது எத்தனை நாள் பயிர்னு இருக்குது இப்போ நிற்கிற இடம்?
வந்து கார்த்திகை மாதம் நட்டினேன்.
சரி.
கார்த்திகை வந்து கார்த்திகை 1ஆம் தேதி நட்டினது. இப்போ எத்தனை நாள்னு பார்த்துக்கோங்க.
களை வெட்டுறதா இல்லை களை மருந்து அடித்து வளர்த்துருக்கீங்களா?
களை வந்து முதல்ல தர்சா இருக்கும்போது களை மருந்து அடித்தேன்.
சரி.
ஒரு மருந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து 5 களை வெட்டியிருக்கேன். 5 களை ஆள் வச்சு தான்.
ஆள் வச்சு முழுக்க முழுக்க ஆள் வச்சே வெட்டிட்டு வரீங்க.
5 களை ஆயிடுச்சு.
மருந்தும் பார்த்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு ஒருக்க மருந்து அடிக்கிறீங்க?
இப்போ ஒரு 6-7 மருந்தாச்சு. இப்போ நோய் இவ்வளோ மருந்து அடிச்சது இல்லை.
இது வரை அடிச்சு?
இது இப்போ 2 வருஷத்துக்கு முதல்ல இவ்வளோ மருந்து அடிக்கிறேன். மொத்தத்திலே பழம் வர்றதுக்கு வரைக்கும் 4-5 தான் செல்லும். இன்னும் பழம் வர்றது இன்னும் 10 ஒரு மாதம் ஆகும். ஆனால் இது வரைக்கும் 6 7 8 மருந்து ஆயிடுச்சு.
8 மருந்து ஆயிருக்கு.
ஏன்னா 10 நாள் குறுக்கு அடிப்போம். இப்போ 5 நாள் 6 நாள் குறுக்கு அடித்தா தான் அந்த நோய் கேட்குது. மேற்கொண்டு அதை இப்படிலாம் இருக்குது. எதாவது என்னன்னு தெரியல.
முன்னாடி நீங்கள் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி விவசாயம் பண்ணதுக்கும் இப்போ விவசாயம் பண்ணதுக்கும் எதுவும் வித்தியாசம் இருக்கா?
அப்போ வந்து.